நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் நினைவில் எதுவாக இருக்க வேண்டும் என்று பலமுறை சொல்லியுள்ளேன். நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது, உங்கள் உயிர் ஓ என்று உங்கள் உடலை இயக்கிக் கொண்டே உள்ளது. ஒவ்வொரு அணுவையும் இயக்கும் திறன் உங்கள் உயிருக்கு உண்டு. நீங்கள் எதையெல்லாம் எண்ணுகின்றனரோ அவை அனைத்தும் உயிர் இயங்குவது போல அணுவாக மாற்றி அதை இயக்கச் செய்யும் திறன் கொண்டது நமது உயிர். ஆகவே நமது வாழ்க்கையில் நாம் நல்லவைகளை எண்ணினாலும் ஓம் நமச்சிவாய, தீயவைகளை எண்ணினாலும் ஓம் நமச்சிவாய. அதாவது ஓம் என்பது ஜீவ அணுவாக மாற்றி எம் என்று நம் உடலாக மாற்றிவிடும். வேதனைப்படுவோரை நாம் பார்த்தால் அதை நுகர்ந்தால் ஓம் நமச்சிவாய, அந்த வேதனை உருவாக்கும் அணுவாக நம்ம உடலில் உருவாக்கிவிடும் நமது உயிர். ஆகவே உயிர் ஈசனாக இருப்பினும் இந்த வாழ்க்கையில் எத்தனை வகை குணங்களை எண்ணினோமோ அவை அனைத்தும் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று ஜீவ அணுவாக நம் உடலாக உருவெற்று விடுகின்றது. ஆகவேதான் இந்த உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணங்களுக்கும் நம் உயிரே குருவாக இருக்கின்றது. ஆகவே ஓம் ஈஸ்வரா குருதேவா, நம் உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணங்களுக்கும் அணுக்களுக்கும் நமது உயிர் குருவாக இருக்கின்றது. உருவாக்குவதும் உயிரே, அனைத்துக்கும் குருவாக இருப்பதும் உயிரே. ஆகவே உயிரை நாம் குருவென்றும் ஈசன் என்றும் நாம் மதித்தல் வேண்டும். நமது வாழ்க்கையில் இதை நாம் அறிந்து கொள்வதற்காக சிவாலயத்தை உருவாக்கி சிலையாக உருவாக்கப்பட்டு காவியமாக படைத்து தந்துள்ளார்கள்.
உயிர் ஈசனாகவும் உடல் சிவமாகவும். இப்போ சிவ ஆலயத்தில் முன்னாடி நந்தி உண்டு. நந்தீஸ்வரா என்று அதற்கு காரணம் பெற வைத்துள்ளார்கள். இப்ப எனக்கு முன் ஒருவன் வேதனைப்படுகிறான் என்றால் அந்த உணர்வை சுவாசித்தால் எனக்குள் சென்று அந்த வேதனையை உருவாக்கும் அணுவாக மாற்றிவிடுகின்றது நமது உயிர். எம் என்று உடலாக மாற்றிவிடுகின்றது. ஆக இந்த வாழ்க்கையில் இப்படி நமக்குள் அந்த நந்தீஸ்வரா என்று ஒரு சொல்லை நாம் நினைத்தவுடனே அந்த அணு விஷத்தை உருவாக்கும் அணுவாக உருவாக்கி உடலாக சிவமாக அணைந்து விடுகின்றது. சிவத்துக்குள் சக்தியாக அந்த விஷ உணர்வுகளை ஊட்டும் சக்தியாக இயங்கத் தொடங்குகிறது. சக்தி சிவமாகின்றது, சிவத்துக்குள் சக்தி இயக்குகின்றது. ஆகவே சக்தி சிவமாகின்றது, சிவத்துக்குள் சக்தியாக இயக்குகின்றது. சக்தி இல்லையேன் சிவம் இல்லை, சிவம் இல்லையேன் சக்தி இல்லை என்று காரணப்பெயர்களை வைத்து நாம் தெளிவாக அறிந்து கொள்ள நமது சாஸ்திரங்கள் தெளிவாக்கியுள்ளது. இப்ப வேதனைப்படும் சக்திகளை நாம் நுகர்ந்து வேதனைப்படுவோரை பார்த்தால் அந்த சக்தியை நாம் கருவழி ருக்மணி வேதனைப்படும் மனிதனை நம் உடலில் எலும்புக்குள் ஊழ் வினையாக ஒரு வித்தாக ஊன்றி விடுகின்றது. அதே சமயம் நம் கண்ணின் காந்த புலனறிவு அந்த மனித உடலிலிருந்து வெளிப்படும் அந்த வேதனை உணர்வுகளை அது கவர்ந்து உயிருடன் இணைத்து காட்டுகின்றது. அப்ப அந்த வேதனை உணர்வு உயிரிலே பட்ட பின் உணர்வின் ஒளிகள் பரவுகின்றது. அப்ப அவன் வேதனைப்படுகிறான் என்ற நாம் அறிகின்றோம். அறிந்தாலும் நுகர்ந்த உணர்வு அவனில் உடலில் விளைந்த அந்த வேதனையின் அணு கருவாக நம் உடலுக்குள் உருவாகிவிடுகின்றது. அந்த கருவின் தன்மை அணுவாக விளைந்து விட்டால் அதற்கு உணவு தேவை. ஒரு முட்டைக்குள் ஒரு உயிரணு இருக்குமே என்றால் எந்த தாயின் கருவை அதற்குள் சேர்த்ததோ அந்த கருவின் தன்மை கொண்டு அதன் ரூபம் பெறுகின்றது. இப்ப வேதனைப்படும் உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தால் நம் உயிர் அது அணுவாக மாற்றி நம் மனித உடலின் இணைப்புக்குள் சேர்த்து அது கருவாக உருவாக்கி விடுகின்றது. இருப்பினும் கோழியோ மற்ற உணர்வுகளோ அதனதன் கலர்கள் அங்கே வருகின்றது, அதன் ரூபங்கள். நாம் நுகர்ந்த அணுவின் தன்மையும் அந்த விஷத்தின் தன்மை கொண்டு அணுக்களாக அணு முட்டையாக விளைந்து விடுகின்றது.
அது நமக்குள் அது குறித்த காலங்களில் நம் ரத்தங்களை சுழண்டு வந்தாலும் எப்படி முட்டை குஞ்சான பின் குஞ்சு கொத்தி அதனின்று வெளிவந்து உணவை தேட செல்லுகின்றதோ, இதே போல நம் உடலில் உருவான இரத்தங்களில் உருவான அந்த அணு நாம் இரத்த நாணங்களில் சுழண்டு வரப்படும் போது நம் உடலில் உள்ள அணுக்களுக்கு இது உணவாக எடுத்து செல்லுகின்றது. ரத்தம் அதற்கு உணவானாலும் அதன் உணர்வின் சத்து நம் உடலுக்குள் அந்த அணுவின் தன்மை அடைகின்றது. அதற்கு எந்த விஷத்தின் தன்மை பெற்றதோ, எந்த உடலில் இந்த விஷத்தின் தன்மை உருவானதோ, இந்த உணர்ச்சியை தூண்டி பின் இந்த உணர்வுகள் நம் கண்ணின் நினைவலைகளுக்கும் வரும், உயிருக்கும் வரும். இந்த உணர்வு உணர்த்த பின் கண்ணின் நினைவாற்றல் அது வரும், வேதனைப்பட்டோரை நினைக்கச் சொல்லும். அந்த உணர்வின் நுகரும் உடலுக்குள் அந்த அணுவை எடுத்து உணவாக கொடுக்கும். உயிரோட வேலையை. ஆக அந்த உணர்ச்சியை கலந்த பின் எந்த கண்ணால் பார்த்து பதிவானதோ அந்த பதிவின் நினைவுகள் கொண்டு அந்த உணர்வை, அந்த உண்மையான உணர்வை எடுத்து அது உணவாக கொடுக்கும். வேதனைப்படுகிறான் என்று உணர்த்தினாலும் வேதனை உணர்வை அணுவான பின் அந்த வேதனை உணர்ச்சியை தோன்றும் போது உயிரும் உணர்ச்சிகள் கண்ணின் அலைகளில் அனுப்புகின்றது. அந்த உணர்வை ஈர்க்கச் செய்கின்றது. அந்த உண்மையான உணர்வை சுவாசிக்க செய்கின்றது. நம் இரத்த நாணங்களில் கலக்கச் செய்கின்றது. ஆக அந்த வேதனைப்படுத்தும் அணுக்கு உணவாக கொடுக்கின்றது.
சூரியனோ மரம் செடிகொடியில் விளையும் சத்தை தனக்குள் கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது.
அதில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றப்படும் போது எந்த மரத்தின் வித்தோ அந்த உணர்வின் துணை கொண்டு காற்றில் கலந்திருப்பதை கவர்ந்து பூமியின் துணை கொண்டு அந்த செடியாகவும் அந்த மரமாகவும் விளைகின்றது. இது இயற்கை நியதிகள். அதே சமயம் இன்று பரிணாம வளர்ச்சியில் வளரும் அணுக்கள், மிருகங்கள், மற்ற இவை அனைத்தும் புல்லை நுகர்ந்தறிந்து உணவுக்காக செல்லுகின்றது மான் அல்லது மாடு. ஆனால் தன் உணவுக்காக புலி தன் மனத்தால் நுகர்ந்தறிந்து வருகின்றது எரை தேடி. ஆனால் தன் எதை எதை வைத்து உணவாக உட்கொள்கிறது? மானையோ ஆட்டையோ அது கொன்று புசித்து, மாட்டையோ கொன்று புசிக்கின்றது.
அப்ப அந்த வீரிய உணர்வை கண்ட பின் அதன் உணர்வை வலுவாக எண்ணி அதன் கருவிழி உடலிலே பதிவாக்கியுள்ளது.
அந்த புலியின் உணர்வை வித்தாக அதனுடைய கொடூர செயலை அதனுடைய கண்கள் சத்தியமாக உன்னை கொல்லப் போகின்றது என்று உணர்வினை ஊட்டுகின்றது. அந்த உணர்வின் அதிர்ச்சியில் அதனிடமிருந்து தப்பித்து ஓட முயற்சிக்கின்றது. ஆடோ மாடோ இருப்பினும் இன்று ஆடாக இருக்கின்றது, மாடாகவும் இருக்கின்றது, மானாகவும் இருக்கின்றது. புலி மானை சந்தித்தால் அந்த மானின் உணர்வுகள் அனைத்தும் புலியின் உணர்வாக பெருகிவிடுகின்றது. அப்ப அதனின் வலிமை மானின் உடலுக்குள் சென்று விட்டால் அது மடியப்படும் உணவுக்காக இதை அடித்துக் கொண்டு சாப்பிட்டாலும் அதன் உணர்வு கொண்டு வலுகொண்ட எந்த புலியின் உணர்வை தன் உடலுக்குள் அதிகமாக சேர்த்துக் கொண்டதோ இந்த உடலை விட்டு இந்த மானின் உயிரான்மா வெளிவந்த பின் புலியின் ஈர்ப்புக்குள் சென்று அந்த உணர்வை கவர்ந்து புலியாக பிறக்கின்றது. இது பரிணாம வளர்ச்சி. இதை காட்டிலும் அது வல்லமை கொண்டது.
வேதை என்பது விஷம். அதன் வலிமையின் உணர்வை இதற்குள் வளர்த்துக் கொள்ளப்படும் போது
அதன் வலிமையால் ஈர்க்கப்பட்டு சாந்தமான மானின் உணர்வை இதை போன்று செய்து விடுகின்றது. இதை போலதான் ஆடு சாந்தமானது. இதை போன்ற ஆடு மானின் புலியின் உடலுக்குள் சென்றால் புலியாக பிறக்கின்றது. இதை போன்று ஒரு மனிதன் வேதனையாக அவதிப்பட்டால் நம்ம கருவிழி ருக்மணி அந்த மனிதனை பதிவாக்கிக் கொண்டால் ஊழ்வினை என்ற வித்தாக உருவாக்கி விடுகின்றது. நாம் பரிவுகொண்டு வேதனைப்பட்டோரை நாம் நுகரப்படும் போது அந்த வேதனை உணர்ச்சிகள் நமக்குள் தோன்றுகின்றது. அந்த வேதனை உருவாக்கும் கருமுட்டைகள் நம் இரத்தங்களிலே பெருகிவிடுகின்றது. எந்த மனிதனின் உணர்வை நமக்குள் பெருகுகின்றதோ அந்த மனிதன் இறந்த பின் அவன் உடலில் வேதனை உணர்வுகள் 100 பேர் சந்தித்திருந்தால் அந்த 100 பேரில் எவர் பேர் இந்த சத்து அதிகமாக இருக்கின்றதோ அவர் உடலுக்குள் செல்லும். சென்ற பின் அந்த அணுவின் தன்மைகள் அதிகரித்து இதே விஷத்தின் அணுக்களை இந்த இரத்த நாணங்களிலே பெருக்கி இந்த உடலை அந்த உடல்ல வந்த நோயை உருவாக்கி இந்த உடலை வீழ்த்திவிடும். இதில் விளைந்த சொத்தை சத்தை தனக்குள் அதை எடுத்து இந்த உடலை விட்டு வெளியே வந்துவிடும். எத்தகைய வேதனைப்பட்டதோ அத்தகைய வேதனை உணர்வுகளை எந்த உடலுக்குள் புகுறதோ பாம்பு விஷத்தை பாய்ச்சி வேதனைப்படச் செய்து விழுங்குகின்றது. புலி மற்றொன்றை தாக்கி அந்த வேதனை உருவாக்கி அதனிலிருந்து சிறுக சிறுக சதைகளை பிச்சி தின்கின்றது. கருடனோ மற்ற பாம்பினங்களையோ மற்றதையோ தனக்குள் எடுத்து சிறுகு சிறுக கொத்தி அதன் நரக வேதனை பழித்து உணவாக உட்கொள்ளுகின்றது. இத்தகைய வேதனைகளில் எந்த வேதனை அதிகமாக இருந்ததோ இந்த உடலை விட்டு அகன்ற பின் மற்ற உடலில் இந்த விஷத்தின் வலு எதுவோ அதன் ஈர்ப்புக்கு நமது உயிரை அழைத்து சென்று நீ பாம்பாய் பெற, நீ புலியாக பெற, நீ கருடனாக பெற. அதே சமயத்தில் மான் சாந்தமானது, அதற்குள் விளையும் விஷத்தன்மை, அது உணவாக உட்கொள்ளும் உணர்வை, அந்த உணவை எளிதில் கரையச் செய்யும் விஷத்தன்மை கொண்டது. ஆகவே நாம் எளிதில் மற்றொன்றில் இரக்கமற்று உணர்வுடன் கரைந்து இரண்டர கலக்கும் உணர்வு அதிகரித்து விட்டால்
மானோ மாடோ ஆடோ இந்த உணர்வின்
விஷத்தன்மை கொண்டு அங்கே அழைத்துச் செல்லும். தான் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்திருக்கும் விஷத்தை தான் விஷத்தால் கரைத்து விஷத்தின் உணர்வை தன் உடலுக்குள் சேர்த்து அதன் வலுவாக மாடோ ஆடோ இவையெல்லாம் வலுகொண்ட பிரயாணிகளாக வளர்கின்றன. ஆனால் பிறருக்கு தீங்கு செய்வதில்லை. தான் விஷத்தால் அது உணவை விஷத்தைக் கொண்டு தனக்குள் கரைத்து
தனக்குள் ஒரு நலம் பெறும்
சக்தியாக மாற்றுகின்றது. மாட்டின் மலமோ நல்லதை, மாட்டில் விளைந்த இதனுடைய விஷத்தை கரைத்து உடலுக்குள் தன்னுடன் வலுகொண்ட நிலைகள் மாற்றிக் கொள்கின்றது.
மாட்டின் சாணத்தை நாம் வீட்டு வாசப்படியில் தொளித்தால் நம்மை எரியாத எத்தனையோ தீய உடல்கள் கொண்ட அணுக்கள்
மண்ணிலே பதைந்துள்ளது. நம் பாதங்களில் அது ஈர்க்கப்பட்டு பதிந்து
நம் வாசப்படி மீது வந்தால் இந்த மாட்டு
சாணத்தில் உள்ள அந்த சாணம் விஷத்தன்மையை அகற்றும் வல்லமை பெற்றது. ஏனென்றால் அந்த சாணத்தில் உள்ள விஷத்தன்மையை அகற்றி உடலின் ஈர்ப்புக்குள் அது சென்ற பின் இதிலே விஷத்தை அகற்றும் தன்மைகள் இந்த சாணத்தில் உண்டு. இந்த இயற்கையின் நியதிகள் இவை. இன்று பாலை அதனுடன் புளித்த சத்தை இணைத்த பின் கொதித்த பின் இதை விட்ட பின் பாலை பிரித்து விடுகின்றது தயிராக. அதன் உண்மை உணர்வினுடைய நிலைகளை அது வெண்ணையாக மாற்றி விடுகின்றது. பாலில் உப்பை கரைத்தால் இந்த வெண்ணையை அதிலே காண்பது மிகவும் அபூர்வம்.
அதை நாம் உணவாக உட்கொண்டால் நம் உடலுக்குள் இருக்கும் உணர்வினை எளிதில் அது இந்த உரையை செய்து அஜீரண சக்தியை ஊட்டிவிடும். உறைந்த பாலை நீங்கள் உணவாக உட்கொள்ளுப்பார், அதில் உள்ள விஷத்தன்மைகள், அதை உட்கொண்ட உணவுகள் அது எளிதில் இந்த உரையை செய்யும். அந்த உணர்வின் தன்மை அந்த உணவை அதிகமாக உட்கொண்டால் நம்முடைய இரத்தங்கள் நாம் சுவாசித்து உணர்வு வரப்படும் போது நம்முடைய இருதய வாயில்களில் இது வரப்படும் போது அந்த இரத்தத்தை அங்கு உரையச் செய்யும். எல்லாம் சற்று சிந்தித்து பாருங்கள். இயற்கை எவ்வாறு விளைகின்றது, நுகர்ந்த அறிவின் உணர்வு நமக்குள் எப்படி இயங்குகிறது என்ற நிலையை தெளிவாக தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. ஞானிகள் தன்னுள் கண்டுணர்ந்தவர்கள், நஞ்சினை வென்றவர்கள், நஞ்சினை வென்று உணர்வினை வழியாக மாற்றியவன் துருவ மகரிஷி. அவனின் உடலில் அரும் சக்திகள் உண்டு. நஞ்சினை அடக்கி உணர்வினை ஒளியாக மாற்றும் தருந்தட்டும். அந்த உணர்வினை நமக்குள் வளர்த்தால் நாம் அறிந்தோ அறியாமலேயோ உணவை உட்கொண்டாலும் நம் உடலுக்குள் உப்புச்சத்தின் உமிழ்நீர் அதிகரித்து விட்டால் இந்த பாலும் பிரித்துவிடும். நாம் காப்பிக்குள் பாலை சேர்த்தாலும் அதுவும் பிரித்துவிடும். பிரித்த உணர்வுகள் அமிலங்களாக மாறிவிட்டால் இரத்த நாணங்களில் அது கலக்கப்பட்டு நாம் இருதயங்களை ஊடுருவி வடிகட்டி அனைத்திற்கும் அது அனுப்பும் சக்தி பெற்றது. ஆகவே அதனுள் செல்லப்படும் போது நாம் சுத்தரிக்கப்பட்ட இந்த இரத்தத்தை மற்ற பாகங்களுக்கு அனுப்பி மூளையின் இயக்க அணுக்களுக்கும் மற்ற உடல் உறுப்புகளுக்கும் அது அமிலங்களாக உயர்ந்த சக்திகளாக மாற்றும் திறன் அது இருக்கும். இந்த நிலையில் நாம் தெரிந்தோ தெரியாமலேயோ உரையும் தன்மை கொண்டு உணர்வை அதனுடன் உணவை உணக்க உட்கொண்டு விட்டால் இது பிரித்து விடுகின்றது. அதில் கரைத்து விடும் அமிலங்கள் இரத்தத்துடன் கலந்து விடுகின்றது. நாம் சுழற்சியின் நிலையில் கொண்டு நாம் இறுதி வாயிலில் சென்ற பின் அதன் உணர்வு உரையை செய்து விடுகின்றது. மூச்சு திணறலும் வந்து விடுகின்றது. இதை போன்று நுரையீரல்கள், இதை போல கல்லீரல்களிலும் இந்த இரத்த நாளங்கள் ஊடி வரப்படும் போது இந்த உணர்வின் தன்மை உறைந்து விட்டால் அது வீக்கமாகி விடுகின்றது, அழுத்தம் குறைவாகின்றது. அது ஈர்க்கும் சக்தி அடைந்தால் கல்லீரல் வீங்கி விடுகின்றது, நுரையீரல் வீக்கமாகி விடுகின்றது. ஆக நாம் சுவாசிக்கும் இருதயங்களும் பலவீனம் அடைந்து மூச்சுத்திணறல் வந்துகிறது. ஆகவே நம் உணர்வின் உணர்வுக்குள் இத்தகைய அமிலங்கள் வரப்படும் போது அந்த அணுக்கள் அங்கே உருவாக்கி அதன் மலங்களை உருவச் செய்ய போவது நமக்குள் செல்லும் ரத்தனங்களை அடைத்து விட்டால் மற்ற பாகங்களுக்கு செல்லவில்லை என்றால் மரணம்தான் சம்பவிக்கும்.
இதையெல்லாம் இதை போன்ற உணர்வுகள் விளையும் நிலைகளை மெய்ஞானிகள்
கண்டுணர்ந்தனர். அதை அகற்ற அருள்வழியை தனக்குள் கூட்டி சென்றனர். ஆக இத்தகைய நஞ்சினை வென்றனர். வென்றிடும் உணர்வுகள் இந்த உடலிலே பெற்றனர்.
விண்ணை சென்று அடைந்தனர். விண்ணில் வரும் உருவாகும் உணர்வினை ஒளியாக மாற்றிக்கொண்டே உள்ளனர். அதன் உணர்வுகள் சூரியன் காந்த சக்தி கவர்ந்த அலைகளாக பரப்பிக் கொண்டே உள்ளது. துருவ பகுதி நம்ம பூமி கவர்ந்து கொண்டும் உள்ளது.
இதை நுகர அதன் உணர்வின் உணர்வுகள் உங்களுக்குள் பதிவாக்க வேண்டும். அந்த பதிவின் நிலையை உங்களுக்குள் இப்போது உபதேசம்.
அந்த உணர்வின் தன்மை கூர்ந்து உற்று பார்த்து உணர்வினை ஈர்த்து நுகர்ந்த உணர்வுகள்
உங்களுக்குள் பரவினால் தீமைகள் அகற்றும் உணர்வுகளை உங்கள் நினைகொண்டு அதை பெருக்கினால் இந்த இரத்த நாணங்களில் அருசக்திகள் பரவுகின்றது. உங்கள் வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தில் நாம் நுகர்ந்த சந்தர்ப்பத்தால் உணவாலேயோ எண்ணத்தாலேயோ உணர்வுகள் நுகர்ந்த அருக்கருக்கள் அது விளைந்து நமக்குள் தீமையின் அணுக்களை உருவாக்காது தடைப்படுத்த இது வரும்.
ஆகவே நமது வாழ்க்கையில் அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை கருக்களாக இரத்த நாணங்களில் உருவாக்குதல் வேண்டும்.
ஏனென்றால் இன்றைய உலகம் எத்தனையோ அதிர்வு செய்திகளை பத்திரிகை வாயிலாக பார்க்கின்றோம். டிவி வாயிலாக அங்கு நடக்கும் சம்பவங்களை ஒலி ஒலி என்ற நிலைகள் எடுத்து அலைகளாக மாற்றி அந்த அலைகளை கவர்ந்து டிவியில் நாம் பார்க்கின்றோம். நம் முன் நடப்பது போன்று எங்கோ எப்போதோ நடந்தவை ஆனால் விஞ்ஞான அறிவு கொண்டு
பதிவாக்கப்படுகின்றது. ஆக டிவி திரைகளில் இது பரவுகின்றது.
கண்ணுற்று பார்க்கின்றோம். ஒலி ஒலி என்ற உணர்வின் அதிர்வுகளை நுகர்கின்றோம். ஆக அந்த உணர்வு நுகர்ந்த பின், அந்த உணர்வின் அறிவான பின் இயற்கையின் மனித உடலில் அந்த உணர்வை இது நுகர்கின்றது. ஆக நுகர்ந்த உணர்வுகள் எங்கேயோ அசம்பாவிதம் நடக்கின்றது. அதன் உணர்ச்சிகளை நாம் நுகர்ந்த படத்தில் பார்க்கப்படும் போது அந்த உணர்வின் வேகம் அது உற்று கருவிழி பார்க்கப்படும் போது அவன் துன்பப்பட்ட உணவின் அலைகள் எங்கே பரவியிருப்பதை எளிதில் நுகர்ந்து நமக்குள்ளும் அந்த வேதனைப்படும் நிலை உருவாகி அந்த வேதனைப்படும்
அணுக்கருக்கள் நம் ரத்தங்களிலும் பெருகிவிடுகின்றது.
சற்று சிந்தித்து பாருங்கள். உலக வாழ்க்கையில் உலகத்தை அறிய டிவி போன்ற சாதனங்களை
விஞ்ஞான அறிவால் உருவாக்க நிலையில் பயன்படுத்துகின்றோம். அதன் வழி நாம் அறிந்திட
எத்தனை முற்படுகின்றோம். இருந்தாலும் விபத்துகள் விபரீதங்கள் பல நடப்பதை
படமாக்கப்படுகின்றது.
ஆக அதை காட்டப்படுகின்றது. அந்த உணர்வின் அதிர்கள் நமக்குள் அந்த அதிர்ச்சியான உணர்வை ஊட்டுகின்றது. ஆக எந்த மனிதன் எங்கே விபத்து கொண்டானோ அவன் உடலிலே உருவான அந்த உணர்வு இங்கே வந்து விடுகின்றது.
டிவி ஸ்டேஷன்களில் எந்தெந்த ஸ்டேஷன்களில் ஒளி அலைகளை பரப்புகின்றனரோ அதே அலவரிசையில்
நீங்கள் வைத்தீர்கள் என்றால் அதை காற்றில் கலந்துள்ளதை இரு பிரித்து உங்களுக்கு அந்த அறவரிசையில் அந்த ஸ்டேஷனில் ஒளிபரப்பாகும்
ஒளி அலைகளை நீங்கள் காணுகின்றீர்கள்.
இதை போன்றுதான் நாம் இயற்கையின் நிலைகளில் நாம் அறிவதும் அறிந்தது அதிகரிப்பதும் அதிகரித்த கருக்கள் நமக்குள் வளர்வதும் அதன் வளர்ச்சி கொண்டு இந்த மனிதனின் முழுமை அடையாது இந்த பயத்தின் உணர்வோ அச்சுறுத்தும் உணர்வுகளோ
அதிகரிக்கப்படுகின்றது நம் உடல்.
ஆக அச்சுறுத்தும் உணர்வுகள் அணுக்கள் அதிகரித்து விட்டால் தன்னை காத்திடும் உணர்வின் அதிர்வுகள் மற்றொன்றை அதை பாதுகாத்துக் கொள்ள அதை அழித்திடும் உணர்வு வருகின்றது. ஆக என்னை ஒருவன் தாக்க வருகிறான் என்றால் அவனை கொன்றுவிட்டால் நாம் அச்சுறுத்து வாழலாம், அச்சமற்று வாழலாம் என்று உணர்வுகள் தோன்றுகின்றது. இது மாடு ஆடு மற்ற காட்டு விலங்கினங்கள் அதை அடுக்கு போலீஸ் இல்லை, ஆனால் அது ஒன்றும் இல்லை. ஆனால் மனிதனான பின் தாக்கினால் மறுகணம் போலீசால் சிறைப்பிடிக்கப்படுகின்றது, அதற்காக நடக்கப்படுகின்றது. இருந்தாலும் தாக்குவன் உணர்வுகள் படமாக்கப்படுகின்றது. ஆக தாக்கப்பட்டவன் உணர்வுகள் படமாக்கப்படுகின்றது, அதை திரையிடப்படுகின்றது.
ஆக இரண்டு அலைகளும் பரவுகின்றது.
நாம் டிவியில் காணுகின்றோம், உணர்வை நுகர்கின்றோம். அதிர்ச்சி நிலைகள் அந்த உருவத்தை பார்க்கும்போது அந்த உடலிருந்து வெளிப்படும் உணர்வை நுகர்கின்றோம். அவன் சிதைந்த உணர்வும் அஞ்சிய உணர்வும் வெறித்தன்மையை தாக்கிய உணர்வும் ரெண்டு அணுக்களும் கருக்களாக நம் உடலில் உருவாகின்றது.
நாம் கொலை செய்யவில்லை, விஞ்ஞான உலகில் வாழ்கின்றோம். அஞ்ஞான நிலையில் தான்
இன்று வாழ்கின்றோமே தவிர விஞ்ஞானத்தை துணை கொண்டு வாழ்ந்தாலும்
அஞ்ஞானத்தின் வளர்ச்சியை அதிகரிக்கின்றது, மெஞ்ஞானத்தின் நிலைகள் அனைத்தும் மறைகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் மீளுதல் வேண்டும்
என்பதற்கு நமது குரு MAMAHARISHI ESWARAR தனக்கு தனது வாழ்க்கையில் கண்டுணர்ந்த பேருண்மைகள் மனிதனான தன் இன மக்கள் அறிதல் வேண்டும், அருள் ஞானம் பெறுதல் வேண்டும், தன்னை அறியாத இருள்கள் நீக்கிடும் ஆற்றல் மக்கள் பெற வேண்டும் என்ற அவாவின் நிலை கொண்டு தனக்குள் பெற்ற அருள் சக்தியை மற்ற மக்கள் பெற வேண்டும் என்று அதற்கு வேண்டி உணர்வை அதற்கு எம்மையை அழைத்தனார்.
படைப்பினார்.
அவருடைய உணர்வுகள் ஒன்றாக இணையச் செய்தார். உணர்வின் தன்மை எனக்குள் பதியச் செய்தார். அவர் கண்ட பேருண்மையை அறியச் செய்தார். அறிந்த உண்மை உணர்வை மக்களுக்கு நீ எடுத்துக்காட்டு என்றார். அந்த உணர்வினை பதிச்சு
எடுத்துக்காட்டு என்றால்
பதியச் செய். ஆனால் ஊழ்வினை என்று விட்டார். அவர்கள் அதை எண்ணும் போது அருள்வழியில் அவர்கள் அந்த எண்ணமே அவர்களை மீட்ட உதவ வேண்டும்.
ஒரு உன்னை நீ நம்புகின்றாய், அவர்கள் அவர்களை நம்ப வேண்டும். அருள் உணர்வின் சக்தி எதை கேட்டுணர்ந்தரோ நல்லது என்று உணர்ந்த பின் அந்த நல்லவையை கவரும் உணர்வுகளை ஊட்ட வேண்டும். அந்த உணர்வை கவர்ந்தால் அருள் ஞானின் உணர்வு அவர் உடலிலே பெருகும், தீமைகள் அகற்ற வல்லமை பெறுகின்றன. அதனை நீ செய்வாயாக என்று அருள் வாக்கு வாங்கிக் கொண்டுதான் எமக்கு
பல உண்மையின் உணர்வுகளை உபதேசித்தார். உணர்வின் நாட்களை பெரும் பகுதியை செய்தார்.
ஆக உலக மக்கள் அனைவரும் நல்லவரே. மதம், இனம், மொழி என்ற நிலைகளில் அரசனால் பிரிக்கப்பட்டு அதன் வழிகளில்
இந்த உலகம்
ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளும் நிலையும் மடியச் செய்யும் உணர்வுகளும் அதிகரித்து விட்டது. மனிதன் என்ற நிலையை மாற்றிவிட்டது.
காட்டு விலங்குகள் ஒரே இனமாக இருப்பினும்
ஒரு பகுதியில் மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய மான் அடுத்த பகுதியில் சென்றால் அதே இனம் மான் தனது நிலைகள் பங்கு கொள்ள வந்துவிட்டான் என்று தாக்கி அது ஒன்றுக்கொன்று போர் செய்கின்றது.
புலியும் அதேதான். மற்றவர்களை கொன்று புசித்தாலும் அது மற்ற இனங்கள்
அதே இனமாக இருப்பினும் ஒரு எல்லைப் பகுதியில் உணர்வின் தன்மை மனத்தால் அது நுகர்ந்த பின் மாற்று எல்லையிலிருந்து வருகிறது என்று அடுத்த புலி என்ன செய்கின்றது? இதை தாக்கி தனக்கு இடமில்லை என்ற நிலையில் அது துரத்தி அழுகின்றது.
இரண்டும் நாம் ஊர்களில் பார்க்கிறோம். ஒரு பகுதியில் வாழும் நாய் அடுத்த தெரு பக்கம் வந்தால் துரத்துகின்றது.
அதே போன்று
இன்று மனிதனின் நிலைகளையும்
நாம் அந்த மிருக உணர்வுகளை தான் அதிகரித்து விட்டதே தவிர அந்த பண்பையும் அன்பையும் அது அகற்றிவிட்டது. ஆக பண்பு கொண்டு மனிதன் பரிவாக செயல்பட்டாலும் பண்பு இப்போது யாரிடம் செயல்படுகிறார் என்றால், நான் தவறு செய்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம், என்னுடன் நீங்கள் உதவியாக இருக்கிறீர் என்றால் நான் தவறு செய்வதை ஆமோதிக்கும் நிலையில் தான் இருக்கின்றது. ஆக எனக்கு தான் நீங்கள் தவறு செய்வதை சரி என்று சொல்லுகின்றீர்கள்.
தவறு செய்யும் உணர்வையை தூண்டுகின்றோம்.
இதை போன்ற உணர்வுதான் மனிதனுக்குள் வளர்ந்து தவறை வளர்க்க முற்படுகின்றமே தவிர
தவறு செய்யும் இடங்களிலிருந்து அந்த உணர்வை மாற்றி அமைக்கும் திறன் கொடுத்த அந்த அருஞானின் உணர்வுகளை நாம் பெறுவதை அறவே மறந்துவிட்டு உணர்வின் வேக துடிப்பு மனிதனை இயக்கச் செய்து தன் அருகில் இருக்கக்கூடிய சகோதரனையும் ஒன்றும் அறியாத குழந்தைகளையும் ஆக அரக்கத்தனமாக தாக்கும் உணர்வுகளே இன்று உலகில் நம் நாட்டில் அல்ல, உகண்டா போன்ற நாடுகளில் ஆக இனத்தின் தன்மையில் வெறித்தன்மைகள் தாக்கப்பட்டு அந்த உணர்வுகள் டிவி மூலம் பரப்பப்பட்டு அதன் அளவு வழிகளை டிவியிலே காணும் போது அல்லது பத்திரிகை வாயிலை படித்து பதிவானால் டிவிகளில் ஒளி ஒளி என்ற அலைகளில் பார்க்கப்படும் போது இந்த உணர்வு அலைகளுக்கு ஜீவன் கொடுத்து அங்கே நடந்த சம்பவங்களை நாம் நுகர்ந்து அந்த தீமை விளைவிக்கும் உணர்ச்சியிலும் இரக்கமற்ற
தாக்கும் உணர்வு அணுக்கருக்கள் நமக்குள் உடைந்து வளர்ந்து வருகின்றது.
இப்படித்தான் சிறிய குறைகள் இங்கே காணினும் அந்த உணர்வை நுகர்ந்து இவனை அழித்துவிட வேண்டும் என்ற உணர்வின் அணுக்கள் அழிந்து விடுகின்றது. ஆனால் நாம் நினைக்கின்றோம் அவனை அழிக்கிறோம் என்று. ஆனால் அதே சமயம் நாம் எண்ணிய உணர்வுகள் அனைத்தும் நம் உடலுக்குள் அந்த அணுவின் தன்மை பெருக்கி நம்மையே மனிதன் என்ற நிலைகளை அது மாற்றி நமக்குள் அசுர உணர்வுகள் அது வளர்ச்சி அடைந்து மனிதனாக உருவாக்கும் அல்லது சிந்தித்து செயல்படும் அணுக்களை இது கொண்டு அது விழுங்கி விடுகின்றது.